எப்படியெல்லாம் ஐடியா பண்ணி ஏர்போர்ட்ல ஆல்கஹால் கடத்துறாப்புலன்னு பாருங்க. ஒருத்தர் நோயாளி மாதிரி நடிச்சு வீல் சேர்ல வராப்புல. அவரை கஸ்டமர்ஸ் ஆபீசர்ஸ் டவுட் வந்து சோதனை பண்றாங்க. அவருடைய இடுப்புலையும் கால்கள்லையும் ஆல்கஹால் பாட்டிலை மறைச்சு வச்சிருந்ததை கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. அதையெல்லாம் அவர்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யறாங்க. ஒரு கண்ணுல அறுவை சிகிச்சை செய்த மாதிரி முழுவதும் மூடப்பட்டு பிளாஸ்டர் போட்டு இருக்காப்புல. உடல் உழைப்பு இல்லாம இவ்வுலகத்துல சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற இது போன்ற மனிதர்களை என்ன செய்யலாம்? இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.